அம்மாவோடு அந்த சட்டப்பேரவை நிகழ்வுகளில் எவ்வளவோ விஷயம் உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும். உங்களை அம்மாவுடைய அந்த ஆளுமை சட்டமன்றத்தில் மறக்க முடியாத சில நிகழ்வுகள், அதை கொஞ்சம் சொல்லுங்க. ஒவ்வொருத்தராக பயந்துகிட்டு இருக்காங்க.
முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு சட்டமன்றத்தில் நுழையும் பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு முன் உதாரணமாக இருப்பார். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ஒரு செயல்பாடுகள், பேரவையில் நுழைகிறார், நுழையக்கூடிய சமயத்தில் மரபுகள் படி அவர் பேரவைத் தலைவரை நோக்கி வணக்கம் சொல்ல வேண்டும். அம்மா அவர்களும் வந்து வணக்கம் சொல்வார். அதே போல் வெளியே செல்லும் பொழுதும் வணக்கம் சொல்லி பேரவைத் தலைவரை நோக்கி வணக்கம் சொல்லிட்டார்.
வணக்கம் சொல்லுவாங்க.
இது எல்லா உறுப்பினர்களும் என்ன இதுவரைக்கும் மற்ற உறுப்பினர்கள் இதை அதற்கு முன்னாலே எல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, எழும்பி நின்றுட்டு அப்படி ஒரு தலையை குனிஞ்சிட்டு போயிடுவாங்களே தவிர, அந்த வணக்கம்ன்றது வந்து இவங்க ஆரம்பித்து வச்ச பிறகு தான் எல்லா அம்மா வந்து வணக்கம் சொன்ன ஆரம்பித்த பிறகு எல்லா உறுப்பினர்களும், அதுவும் ஆளுங்கட்சியும் சரி அதுக்கு பிறகு எதிர்கட்சியும் சரி, அந்த வணக்கம் சொல்லி போய் கையை எடுத்து கும்பிட்டு விட்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு வழக்கம் உண்டாச்சு. அது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட நான் வியந்ததெல்லாம் என்னென்னா, பாராளுமன்ற விதிகளாக இருந்தாலும் சரி, அது சட்டமன்ற விதிகளாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற மரபுகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து தீர்க்கமான ஒரு அவங்க வந்து ஒரு அதில் அறிவு இருக்கும் அவங்கள்ட்ட. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அந்த ஒரு ரிலாக்ஸேஷன்ற ஒரு இது அவங்களுடைய செயல்பாட்டில் இருக்காது.
இருக்காது.
ரூலில் என்ன இருக்கோ நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்வார். இது ஒரு தடவை எனக்கும் அவங்களுக்கும் ஒரு தடவை சொல்லக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு வந்து இந்த காலையில் வந்து சட்டமன்றம் 9 மணிக்கு ஆரம்பிக்கும். அது இதுக்கு முன்னாலே இல்லை. அதுக்கு பிறகு வந்து அது 9:30க்கு ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு வந்து அம்மா வந்து சொன்னாங்க அதை 10:30க்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. அப்போது நான் அவங்கள்ட்ட சொன்னேன், விதிகளில் இருக்குது, நாம் வந்து ரிலாக்ஸேஷன் ஒரு ஆர்டர் போட்டு அப்படி பண்ணிடுவோம். இல்லை இல்லை, விதிகளை திருத்தி விட்டு வா, அதுக்கு பிறகு அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு.
முதல்ல அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க, ரெண்டாவது பண்ணுவோம்.
ஸோ இதுக்கு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு ஸோ அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வாரதுக்கு நாங்கள் வந்து அதுக்கு விதிகள் குழு எல்லாம் கொண்டு வந்து அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்த பிறகு ஒரு 10 மணிக்கு அதை அவங்கள அந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம். 2011ஆம் ஆண்டு முதன் முதல் சட்டமன்ற கூட்டம் வருது. அப்போது ஸ்பீக்கரை உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஸ்பீக்கர் வந்து பாராட்டி பேசணும். பாராட்டி பேசக்கூடிய சமயத்தில் அதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்பீக்கர் எலெக்ஷன் நடக்கும். ஸ்பீக்கர் எலெக்ஷன் நடந்தோன்னே ஸ்பீக்கரை வந்து இந்த ஒரு பக்கத்தில் பேரவை முன்னவர் ஒரு பக்கம், எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டு பேரும் அவருடைய ரெண்டு கையையும் பிடிச்சி உட்கார ஏன் ரெண்டு பேரும் கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க?
கூட்டு போய் அமர வைக்கணும். சரி.
அப்போ அதுக்கு தான் அவங்க ஒரு விளக்கம் சொன்னாங்க. அது வந்து இதுக்கு முன்னால் வந்து இந்த மாதிரி இவங்க வந்து ஸ்பீக்கர் வந்து மன்னன்ட்ட போய் சொல்லக்கூடிய சமயத்தில் அந்த மன்னர்கள்லாம் வந்து மரண தண்டனையே கொடுத்துருவாங்களா அந்த ஸ்பீக்கருக்கு.
ஓ
அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த மன்னர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ எந்த ஒரு உறுப்பினருமே வந்து ஸ்பீக்கராக இருக்கிறதுக்கு தயங்குவாங்க. நான் வரவில்லை வரலைன்னு தான் சொல்லுவாங்களா. அவங்கள கம்பல் பண்ணி கொண்டு உட்கார வைக்கிறது இந்த பேரவை முன்னவரும் எதிர்கட்சி தலைவர் தான். ஸோ அந்த மாதிரி இல்லை நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இவங்க ஒன்று பண்ணாங்க. பிறகு ஒரு பேரவை ஸ்பீக்கர் வந்து எப்படி இருக்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு அதுவும் ஒரு ஹிஸ்ட்ரியை ஒரு இது பண்ணி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுலேயும் வந்து இதெல்லாம் எதுக்குன்னா, நீங்கள் இப்போ அவங்க வந்து ஒவ்வொரு சட்டமன்ற ஸ்பீக்கர் வந்து எப்படி செயல்படணும். 16ஆம் நூற்றாண்டு 1622 முதலாம் சார்லஸ் மன்னன் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்தது.
சரி சரி
அவர் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி மன்னன். அவன் என்ன பண்ணுறான், நிறைய திட்டங்கள் வந்து சொல்கிறான். அதில் வந்து அந்த பாராளுமன்றம் நெகட்டிவ் பண்ணுறது. பிறகு அதில் ஒரு 5 உறுப்பினர்கள் ஒரு பொசிஷனை கொண்டுட்டு வராங்க. அவங்க தான் அதுக்கு காரணமாக இருக்கிறாங்க.
சரி.
மன்னன் கேட்குறான் ஸ்பீக்கர்கிட்ட, யார் அந்த 5 மன்னர்கள்? அவன் அங்கேருந்து வாரார், நேர பாராளுமன்றத்துக்கே வாரார். அந்த மன்னன் வந்து சொல்கிறான், வந்து அந்த ஸ்பீக்கர் சொல்கிறாரு, இது வந்து மன்னா, நான் வந்து பாராளுமன்றத்தினுடைய அந்த ஒரு சேவகன்தான், எனக்கென்று பேசுவதற்கு காதுகள், பேசுவதற்கு வாயில்லை, எனக்கென்று பேசுவதற்கு காதுகள் இல்லை என்றார்.
இல்லை.
ஸோ இதை அவங்க அன்னைக்கு கோட் பண்ணி, நீங்கள் இனிமேல் யாருடைய இதுவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், ஆனால் சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இன்னொரு முக்கியமான கேள்வி, எதிர்கட்சிகள் நம்ம தமிழக சட்டமன்றத்தை பார்க்குறோம், சில நேரத்துக்குள்ள ஒரே சத்தம் குய்யோ முறைன்னு கடுமையான என்ன சொல்றது ஒரு கன்ஃபேபுலேஷன், ஒரு குழப்பமான சூழல் உருவாயிரும்.
ஆமாம்,
அப்ப அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
இது ரொம்ப அதாவது இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அவங்க வந்து வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க.
ரொம்ப பொறுமையா.
நீங்கள் வந்து ஏதோ கோவப்படுவாங்கன்னெலாம் நினைக்காது, நிச்சயமாக கோவப்பட மாட்டாங்க.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
இப்போ ஒரு இடத்துல ஒரு டைமில் இதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய சமயம் எதிர்கட்சி தலைவரே வந்து ஒரு ஒரு விஷயத்தை ஒரு இதெல்லாம் பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போது நான் வந்து செயலாளராக இருக்கக்கூடிய சமயத்தில் தான் எதிர்கட்சி தலைவரே வந்து பண்ணக்கூடிய சமயத்தில் அவங்க ரொம்ப காமாக தான் இருந்தாங்க.
ஆமா ஆமா.
காமாக இருந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கன்னா, அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும். எதிர்கட்சிகளெல்லாம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு அந்த சத்தம் போடுறாங்க. இவங்க அப்படி ஒரு பக்கம் அப்படி திரும்பி பார்ப்பாங்க. இவங்களும் உடனே கவுண்டர் இந்த பக்கத்தில் இங்கே வந்து சத்தம் போடுறாங்க. இவங்க ஒரு பக்கம் அப்படி திரும்பி பார்க்குறாங்க, அப்படியே அமைதியாயிரும். யாரையுமே பேச விடலை, யாரையுமே எழும்ப விடலை. ஸோ இந்த மாதிரி ஒரு அவையில் வந்து அவங்க வந்து அந்த அவையோட வந்து சபையினுடைய அந்த கண்ணியத்தை காப்பதற்கு வந்து
இன்னொரு முக்கியமான கேள்வி, அப்படி திரும்பி பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக சபை அமைதியாயிரும், அதுக்கப்புறம் ஒரு நார்மல்சி ஆயிரும், அப்படிதானே?
நார்மல் சார்.
ரெண்டாவது ஒரு கேள்வி, மிக முக்கியமான சில தீர்மானங்கள் வரும்ல, இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க ஒரு பில் ஏதாவது, அப்போ அவங்க எவ்வளவு சீரியஸாக அந்த கான்ஸ்டியூஷன், அந்த ப்ராசஸ், அந்த புரோட்டோகால், இதெல்லாம் எப்படி? ஆ
இது இந்த விஷயத்தை நான் ஒன்று ரொம்ப அவங்கள வாட்ச் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு சட்டமன்றம் கூடுதுன்னு சொல்லியாச்சுன்னா நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நிரல் தயாரிப்போம்.
சரி.
அந்த நிகழ்ச்சி நிரலுடைய காப்பி எல்லா உறுப்பினர்களுக்கும் அனுப்புவோம். அம்மா வந்து அந்த நிகழ்ச்சி நிரலை எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்
வந்து உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலில் ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு அந்த பிஸ்னஸ் எடுக்கக்கூடிய சமயத்தில் அதை டிக் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இந்த தீர்மானங்கள்லாம் வரக்கூடிய சமயத்தில் அவங்கள பொறுத்த அளவுக்கும் ஆளுங்கட்சி உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது.
ம்
எல்லாரும் அந்த நேரத்தில் இருக்கணும். அதே மாதிரி அந்த அந்த ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் வந்து இந்த தீர்மானங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பில்லாக இருந்தாலும் சரி, பேசும் பொழுது அந்த சப்ஜெக்டை தான் ஒரு சப்ஜெக்ட் ஓரியன்டாக இருக்கணும். நீங்கள் வந்து பேசக்கூடிய சமயத்தில் அது அந்த சமயத்திலே ஒரு பழக்கம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, இவங்க வந்து பேசக்கூடிய சமயத்தில் முதலமைச்சரை புகழ்ந்து எல்லா ரெண்டு பக்கத்துலேயுமே முதலமைச்சரை புகழ்ந்து அல்லது அவங்க எதிர்கட்சி தலைவரை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு 7 நிமிஷம் பேச குடிச்சாச்சுன்னா 5 நிமிஷம் இந்த புகழ்ச்சியிலே போயிடும்.
ஓகே,
இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில எல்லாம் அவங்க வந்து அந்த ஆளுங்கட்சி உறுப்பினராக இருந்தாலும் அவங்கள கூப்பிடுவாங்க. அதாவது என்னுடைய சர்வீஸில் நான் அவங்கள பார்த்ததில் என்னன்னா, அவங்க எப்போதுமே இந்த அது ஆளுங்கட்சி உறுப்பினராக இருந்தாலும் சரி, அது அமைச்சராக இருந்தாலும் சரி,
சரி,
தவறுன்றது அவங்க தெரிஞ்சால் உடனே கூப்பிட்டு அதை தட்டி அவங்கள கண்டனம் தெரிவிக்கையோ அவங்க அறிவுரை கூறுவதற்கு தயங்கினதே கிடையாது. ஒரு ஒரு சிறிய ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்ததுன்னா, ஒரு சீனியர் மினிஸ்டர் தான் ரொம்ப பேசினார். அந்த டிமாண்ட் மானிய கோரிக்கைகள்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மானிய கோரிக்கைகள் ஒரு இந்த பட்ஜெட்டில் மானிய கோரிக்கைகள் அந்த மானிய கோரிக்கைகளுக்கு அவர் ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தார். பேசிக்கிட்டே இருந்தவர் நிறைய ரிப்ளை கொடுத்துட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லணும். அதாவது அந்த எதிர்கட்சி உறுப்பினர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வெட்டு தீர்மானங்களை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு இந்த மானியத்தை நீங்கள் வந்து நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லணும். இவர் அதை சொல்லாமல் உட்கார்ந்துட்டார். உடனடியாக முதலமைச்சரே எழும்பி நின்று அந்த அமைச்சர் எழும்பி அந்த அவையிலே எழும்பி நின்று அந்த தவறை சுட்டி காட்டி திருப்பி அந்த அமைச்சரை எழும்ப வைத்து அந்த பேச சொன்னாங்க.
உட்காரு.
இது எப்படி வந்ததுன்னா, AIADMK உறுப்பினர்கள் எல்லாரையுமே வந்து அவை நீக்கம் செய்து இடைநீக்கம் செய்திருக்காங்க. இடைநீக்கம் செய்யக்கூடிய சமயத்தில் அம்மா மட்டும் அன்னைக்கு வரல அவைக்கு, அதனால அவங்க இடைநீக்கம் செய்யலை. அவங்க மட்டும் தனியாக வராங்க. தனியாக வந்து எதிர்கட்சியின் சார்பாக அன்னைக்கு பேசுகிறாங்க. அப்போ எதிர்கட்சியின் சார்பாக பேசக்கூடியவங்களுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நாங்கள் டைம் கொடுப்போம்.
ம் ம்
அப்போ எதிர்கட்சி தலைவராக வந்திருந்து பேசக்கூடிய சமயத்தில் குறுக்கீடுகள்னு சொன்னால் என்னுடைய ஒரு 7 வருட இதிலே வந்து இந்த அளவுக்கு ஒரு குறுக்கீடு உள்ள ஒரு விவாதம் நடைபெற்றதில்லை.
அவங்க அலோன், அவங்க ஒரே ஆள் தான், ஒரே ஆள்
ஒரு அவங்க தனியாக பேசுகிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் குறுக்கீடு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் குறுக்கீடு.
குறுக்கிடு.
ஆனால் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, ப்ரெஸ் பீப்புளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த குறுக்கீடுகள் எல்லாம் சாதாரண குறுக்கீடுகள் அல்ல. அந்த குறுக்கீடுகள் வந்து சில குறுக்கீடுகள் கொஞ்சம் கீழ்த்தரமான குறுக்கீடுகள்.
ஓ,
ஆனால் அந்த குறுக்கீடுகளுக்கு கூட பதில் சொல்லவில்லை. என்ன சொல்கிறாங்க, நான் I will concentrate on the subject, நான் என்னை கொண்டு வந்துருங்க, இதை நான் வந்து பதில் சொல்லவிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க உடனடியாகவே வந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த விஷயத்தை வந்து இது கம்ப்ளீட்டாகவே வந்து அதை பாயிண்ட்லேருந்து எந்த இடத்துலையுமே அவங்க டீவியேட் ஆகலை, டீவியேட்டே ஆகலை. என் கருத்தை நான் சொல்லிட்டு தான் அப்போ 63 குறுக்கீடுகளையும் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க.
அதாவது சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிட்டார்.
63 குறுக்கீடுகள். நான் இதை ஒவ்வொரு அது அந்த அந்த பீரியட் நீங்கள் அது வந்து அந்த தனியாக வந்து சட்டமன்றத்தில் அவங்க வந்து பேசின பேச்சு, அந்த பேசக்கூடிய சமயத்தில் வந்த குறுக்கீடுகள்னா 63. அதாவது அனைத்து எனக்கு தெரிஞ்ச அனைத்து அமைச்சர்களுமே குறுக்கிட்டு இருக்காங்க. அது போக மற்ற உறுப்பினர்கள் யூஸ்வலாக அமைச்சர்கள் தான் குறிப்பிடுவாங்க, மற்றவர்களையும் குறுக்கிட விட்டாங்க.
சரி, இன்னும் ஒரே ஒரு கேள்வி. ஒரு முறை தெலுங்கு பேசக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தெலுங்குல பேசுறார், எல்லாரும் சிரிக்கிறாங்க. அம்மா எழுந்து அவருக்கு அந்த தெலுங்குலேயே பதில் சொன்னார்.
ஆமாம், அது ஒன்று சார்.
அதை பத்தி கொஞ்சம்
அவருக்கு வந்து தமிழ் வந்து பேசக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் திணறும், இது தடுமாற்றம் நிறைய வரும்.
தடமாட்டம்.
அப்போ அவர் வந்து அவர் பேசக்கூடிய தமிழில் பேசிக்கிட்டே இருப்பார். அப்போ அடைக்கிட இந்த வார்த்தைகளை விட்டுருவார், இது தெலுங்கையும் விட்டுருவார். அப்போது நீங்கள் தெலுங்கு, இவங்க அம்மா இருந்து நீங்கள் தெலுங்குலே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல பேச அவரை வச்சு திருப்பி அதை டிரான்ஸ்லேட் பண்ணது அம்மாவே டிரான்ஸ்லேட் பண்ணாங்க.
ஓ, அவங்களே
அவங்களே அவரை தெலுங்குல பேச வச்சு இவங்க தெலுங்குல ரிப்ளை கொடுத்துட்டு அவர் என்ன பேசினாரு, அவருக்கு என்ன நான் பதில் சொன்னேன்றதையும் தமிழில் சொன்னார்.
சிறப்பு சிறப்பு. ஜமால் அவர்கள் அம்மாவுடைய அனுபவத்தை நிறைய விஷயம் இருக்கு. இது வரலாற்று குறிப்பாக எமது தொலைக்காட்சி இதை பதிவு செய்யும். ஐயா ஜமாலுதீன், சட்டப்பேரவை முன்னாள் அம்மா என்றால் அம்மா என்று இல்லை நம்மிடத்தில். அம்மா என்றால் என்ன?
அதாவது சட்டமன்றத்தை பொறுத்த அளவுக்கும் அம்மா வந்து அளித்த அந்த 110 விதியின் கீழ் உள்ள அறிக்கைகள், அதாவது அந்த 110 விதின்னு சொல்லக்கூடிய அந்த அறிக்கைகள் வந்து தமிழ்நாட்டிலே நிறைய பேருடைய தலைவிதியை வந்து மாற்றியிருக்கு. அவருடைய அறிக்கைகளை வந்து ஒவ்வொரு நாளும் தினம் தினம், இப்போது அது எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அது மற்ற மாற்றுக் கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லோருமே வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரே ஒரு இது சட்டமன்றத்தில் வந்து அந்த 110 விதியின் கீழ் ஏற்பட்டுள்ள அந்த அறிக்கைகள். அந்த அறிக்கைகளை வந்து அதில் வந்து ஏழை மக்களாக இருந்தாலும் சரி, அது பெண்களாக இருந்தாலும் சரி, தாய்மார்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான அறிக்கை மக்களுக்கும் அது ஒரு அது ஒவ்வொரு நாளும் அது ஒரு அறிக்கையாக பண்ணுறது. அடுத்தது வந்து என்னென்னா, ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து அதில் சொல்லணும். என்னென்னா, அவங்கள வந்து அவங்க பீரியடில் வந்து சட்டமன்ற வைர விழான்னு ஒன்று நடத்தினோம்.
ம்,
அந்த சட்டமன்ற வைர விழாவில் வந்து நாங்கள் அந்த president of India, then governor of இது, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, நிறைய ஜஸ்டிஸ், தென் வேரிய ஸ்பீக்கர்ஸ், அதர் ஸ்டேட்டில் உள்ள ஸ்பீக்கர்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாரையும் வச்சு ஒரு ரொம்ப கிராண்டாக அந்த ஒரு விழா நடத்தினோம். இந்த விழா நடத்தக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய எல்லா விதமான ஒரு பணிகளுக்கு இடையிலே ஒவ்வொரு நாளும் ஒரு டைம் கொடுத்துக்கிடுவாங்க. ஒரு 5 மினிட்ஸ் அல்லது ஒரு 10 மினிட்ஸ் நான் போய் இன்னைக்கு என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்க, என்ன பண்ணியிருக்கிறீங்க. ஸோ யூஸ்வலாக வந்து அம்மாட்ட வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கஷ்டம்.
சரி,
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தினம் தினம் வந்து அவங்க வந்து என்கிட்ட வந்து ரிப்போர்ட் கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன அந்த அது அவ்வளோ தூரத்துக்கு அவங்க அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா.
அப்படி கொடுத்து ஒரு அந்த விழாவை வந்து ரொம்ப கிராண்டாக அவங்களுடைய பீரியடில் அவங்க இருந்த அந்த பீரியடில் அந்த வைரவ விழாவை வந்து மிக சிறப்பாக கொண்டாடினாங்க. அப்போது அந்த அது வந்து 2012 ஒரு அது 4:30 மணிக்கு அந்த விழா நடக்க இருக்கிறது. அந்த சமயத்தில் விழாவுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. முதலமைச்சர் வந்தாச்சு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டு இருந்தார், வந்துட்டார், அவரும் வந்துட்டார், கவர்னர் வந்தாச்சு, சீஃப் ஜஸ்டிஸ் வந்தாச்சு, ஆல் ஜட்ஜஸ், மேக்ஸிமம் ஜட்ஜஸ் எல்லாரும் வந்து 4:35 4:45க்கு விழா ஆரம்பிக்கிற டைமில் ஒரு நியூஸ் வருது, 4:30க்கு ஐகே குஜரால் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி. He was the former prime minister. So இவர் இறந்துட்டாருன்னு சொல்லக்கூடிய சமயத்தை இது வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், எல்லாருமே பெரிய விவிஐபிஸ் எல்லாம் அந்த நேரத்தில் வந்து I was completely ஒரு பெரிய இது எப்படி நடத்துறது, இதை நடத்துறதா வேண்டாமா அப்படின்ற சமயத்தில் அவங்க கூப்பிட்டாங்க, ஸ்பீக்கரை என்னை கூப்பிட்டுட்டு, don't worry, we will continue, you can continue அப்படின்னு வந்து அந்த மேடையிலே ஒரு இரங்கல் தீர்மானத்தை அந்த நேரத்தில் சொல்லி ஒரு 2 நிமிஷம் எல்லாரும் வந்து ஒரு நிமிஷம் வந்து மௌனஞ்சலி பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க.
சரி, ரைட், கண்டிப்பாக மௌனம்.
அது வந்து என்னுடைய மறக்க முடியாத ஒரு
எந்த முடிவுகளை தீர்க்கமாக உறுதியாக எடுக்கக்கூடியவர்.
தீர்ப்பு உரை. அந்த டிசிஷன் அந்த அந்த டைமில் அதை யாருமே சொல்ல முடியாது.
அந்த நேரத்தில்.
அந்த டைமில் யாருமே எல்லாருமே அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்காங்க.
அந்த
ஒன்று ஏன்னா இது வந்து இந்த கன்ஃபியூஷனை அப்படி ரிசால்வ் பண்ணி ஒரு தீர்க்கமான.
ஸோ have நோ கன்ஃபியூஷன், பேச்சே இல்லை, தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவர்.